வணக்கம் வெல்கம் டு மாயாஸ் கிச்சன் இன்னைக்கு நல்ல டேஸ்டியான மொறு மொறுப்பான கேழ்வரகு மாவு வச்சு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு முறுக்கு பண்ணுறதுக்கு அரை கப் பொட்டுக்கடலையை லைட்டாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி ஜலடியில் போட்டு சளிச்சு மாவு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க முறுக்கு மாவு பெசுறதுக்கு ரெண்டு கப் கேழ்வரகு மாவு ஒரு கப் அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணி வச்ச பொட்டுக்கடலை மாவு முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் ஜீரகம் அரை டீஸ்பூன் எள்ளு அரை டீஸ்பூன் பெருங்காயம் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா உருக்குன வெண்ணெய் பாத்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பதத்துக்கு பசைஞ்சிக்கோங்க முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ மாவு தயாராக இருக்குது சுட்டெடுக்க ஆரம்பிச்சலாம் முறுக்கு மாவு பசைஞ்சையுமே நீங்கள் சுட ஆரம்பிச்சிடணும் இந்தளவு லூஸாக பசைஞ்சு எடுத்துக்கோங்க இன்னைக்கு நான் பண்றது குச்சி முறுக்கு பண்றேன் நீல நீளமா புழிஞ்சு விடுறேன் எண்ணெய் சட்டிலிருந்து கையை நல்லா உயரமாக தூக்கி வச்சிட்டு லைட் லைட்டா அழுத்தி விட்டாலே உங்களுக்கு சின்ன சின்னதா முறுக்கு கட்டாகி எண்ணெயில வந்து விடும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியாக இருக்கும் இது புழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் கேமரா முன்னாடி இருக்கனால என்னால் சரியாக ஃபோக்கஸ் பண்ணி காமிக்க முடியல ஸ்டார் டார்ஜில் புழிஞ்சு விடுற முறுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க இந்த அளவு என்னையோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கேழ்வரகு முறுக்கு தயாராகிடுச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பண்ண முறுக்கு ரொம்ப பிடிக்கும் யாருக்கெல்லாம் வீட்டில் முறுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்